மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த விடுவதில்லை என பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. ஜனநாயகத்தை மதிக்காதவர்கள் என்றும் எதிர்க்கட்சிகள் மீது காட்டம். நாடாளுமன்றத்தில் எழுப்ப வேண்டிய பிரச்சனைகள் என்ன? இந்தியா கூட்டணி எம்பிக்களுடன் மல்லிகார்ஜுன கார்கே ஆலோசனை. ஏக்நாத் ஷிண்டே மகாராஷ்டிர முதலமைச்சராக தொடர வேண்டும். பாஜக கூட்டணி முதலமைச்சர் இன்று அறிவிக்கப்பட உள்ள நிலையில் சிவசேனா வலியுறுத்தல். சென்னை கண்ணகி நகரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு. சாலையில் திரண்டிருந்த மக்களிடம் கை குலுக்கியதுடன் குறைகளையும் கேட்டறிந்தார். தனி இணையதளத்தை உருவாக்கி பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு தவெக தலைவர் விஜய் கோரிக்கை. சென்னையில் தங்கம் விலை ஒரே நாளில் எண்ணூறு ரூபாய் சரிவு. ஒரு சவரன் மீண்டும் ஐம்பத்தி எட்டாயிரத்திற்கும் கீழ் குறைந்தது.
अध्यक्ष जी।
இந்த ஆண்டின் நாடாளுமன்ற கடைசி கூட்டத்தொடரான குளிர்கால கூட்டத்தொடர் தற்போது தொடங்கி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பல நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் இந்த கூட்டத்தொடரில் எழுப்பப்பட உள்ள நிலையில் பதினாறு மசோதாக்கள், குறிப்பாக வக்ஃபு வாரிய திருத்த மசோதா உள்ளிட்ட மொத்தம் பதினாறு மசோதாக்களை இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்வதற்கான ஒரு பட்டியலையும் மத்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. இரண்டு அவைகளிலும் தற்பொழுது பல்வேறு முக்கிய பிரச்சனைகள், குறிப்பாக மணிப்பூர் வன்முறை, அதானி விவகாரம் உள்ளிட்ட முக்கிய அம்சங்களை விவாதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை எதிர்க்கட்சிகள் சார்பான ஒரு கோரிக்கையை முன்வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்திய அரசியல் சாசன சட்டத்தினுடைய எழுபத்தி ஐந்தாவது நிறைவு விழாவை கொண்டாடும் விதமான பல்வேறு நிகழ்ச்சிகளும் இந்த முறை இந்த குளிர்கால கூட்டத்தின் பொழுது நடத்தப்படும் என்ற அறிவிப்பும் மத்திய அரசின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது.
विधानसभा और महाराष्ट्र विधान परिषद के सदस्य भी रहे।
குறிப்பாக இந்த கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவதற்கான ஒரு ஒத்துழைப்பை அனைத்து கட்சிகளும் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நேற்று நடைபெற்ற அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் மத்திய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் அஹ், கிரண்
श्री चौहान एक शिक्षाविद थे जिन्होंने
नायगांव महाराष्ट्र में अनेक शैक्षणिक संस्थाएं स्थापित की।
ரிஜிஜு அஹ், முன்வைத்திருந்தார். இவை மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சிகள் சார்பாக எழுப்பப்பட வேண்டிய பிரச்சனைகள் குறித்தும் அந்த இரண்டு அவைகளுடைய தலைவர்களிடமும் அந்த அவைத் தலைவர்கள் தெரிவிக்கலாம் என்ற ஒரு அஹ், அஹ், கருத்தையும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்று பேசிய பொழுது கூறியிருந்த நிலையில் அவர் அதிகாரப்பூர்வமான அந்த ஒரு கூட்டத்தொடர் என்பது தொடங்குகிறது.
श्री बसंतराव बलवंतराव चौहान का निधन सत्तर वर्ष की आयु में छब्बीस अगस्त दो हज़ार चौबीस को तेलंगाना के गाचीबोवली में हुआ।
பத்தொன்பது அமர்வுகளாக அஹ், டிசம்பர் இருபதாம் தேதி வரை இந்த நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தொடரை பொறுத்த அளவில் பல்வேறு முக்கிய அம்சங்கள், குறிப்பாக வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தினுடைய அந்த விரிவான விவாதம் என்பது நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
श्री एस के नूरुल इस्लाम पश्चिम बंगाल के बसीरहाट संसदीय निर्वाचन क्षेत्र से अठारहवीं लोकसभा के सदस्य थे।
சுசித்ரா, மிக குறிப்பா எதிர்க்கட்சிகள் இந்தியா கூட்டணி எம்பிக்களோடு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு ஆலோசனை நடத்தினார்.
वे पंद्रहवीं लोकसभा के सदस्य भी रहे। श्री नूरुल इस्लाम ने कृषि संबंधी समिति के सदस्य के रूप में कार्य किया।
அதே போன்று இங்கும் தமிழ்நாடு எம்பிக்கள் திமுக எம்பிக்களோடு ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
पश्चिम बंगाल विधानसभा
மிக முக்கியமாக வக்பு வாரிய திருத்த மசோதா, ஒரே நாடு ஒரே தேர்தல் உள்ளிட்ட சில முக்கியமான அம்சங்களை எதிர்ப்பது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
नूरुल इस्लाम पच्चीस दो हजार चौबीस
இந்த விவகாரங்கள் நாடாளுமன்றத்தில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்?
चौबीस परगना में हुआ।
நிச்சயமாக பல எதிர்க்கட்சிகள், குறிப்பாக இந்தியா கூட்டணி கட்சிகளை பொறுத்தளவில் அவர்கள் ஒரு பதின பன்னிரண்டு பிரச்சனைகள் குறித்து இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் விவாதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இது நேற்று நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் மத்திய அரசிடம் முன்வைத்திருக்கிறார்கள்.
श्री एम लॉरेंस केरल के इडुक्की संसदीय निर्वाचन क्षेत्र से सातवीं लोकसभा के सदस्य थे। श्री लॉरेंस ने सदस्यों के तथा संबंधी समिति के सदस्य के रूप में कार्य किया।
மிக முக்கியமாக அதானி விவகாரம், அவை மட்டுமல்லாமல் வக்ஃபு வாரிய திருத்த மசோதா இந்த குளிர்கால கூட்டத்தொடரிலேயே தாக்கல் செய்யப்படும்.
श्री एम लॉरेंस का निधन पचास वर्ष की आयु में
அதற்கான அந்த ஒரு இறுதி அறிக்கை என்பது தயாராக உள்ளது என்று நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவர் ஜெகதாம்பிகா பால் கூறியிருந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உரிய விரிவான ஒரு ஆலோசனையை நடத்தாமல் திருத்த மசோதா, வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை அமல்படுத்தக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி தான் இன்று காலை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் சார்பாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவை சந்தித்தும் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள்.
दो हजार चौबीस को लोकसभा
அவை மட்டுமல்லாமல் ஏற்கனவே இருக்கும் விலைவாசி உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு மட்டுமல்லாமல் நீட் விவகாரம், இந்திய தமிழக மீனவர்கள் மீதான அந்த தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களையும் இந்த விவா இந்த இந்த குளிர்கால கூட்டத்தில் இரண்டு அவைகளும் விவாதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை திமுக எம்பிக்கள் சார்பாக முன்வைக்கப்பட்டுள்ளது.
श्रीमती एम पार्वती का सतहत्तर वर्ष की आयु दो हजार श्री हरीश चंद्र चौहान क्षेत्र से
அதற்கான பல்வேறு அவை ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீசுகளையும் இன்றும் இன்னும் வரும் நாட்களில் திமுகவின் சார்பாக வழங்கப்படும் என்ற ஒரு தகவலும் டி ஆர் பாலு தெரிவித்துள்ளார்.
में
ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள பட்டியல் ஒருபுறம் இருந்தாலும் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து மத்திய அரசு முழுமையான விவாதத்திற்கு தயாராக இல்லை. குறிப்பாக மத்திய மாநில அரசுகளிடையேயான அந்த நிதி பகிர்வு என்பது கிடப்பில் போடப்பட்டுள்ள ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. மாநில அரசுகள் முடக்கத்தை இது ஒரு தீர்மானிக்கும் விவகாரமாக இருப்பதால் அதையும் இந்த முறை குளிர்கால கூட்டத்தில் மத்திய அரசு விவாதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது.
रहे।
இவை மட்டுமல்லாமல் அதானி விவகாரத்தில் பிரதமர் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இரண்டு பேருமே அவைகளுக்கு நேரடியாக வந்து தங்களுடைய பதிலை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இன்று அதனை வலியுறுத்தி காங்கிரசுடைய கொறடா மாணிக்கம் தாக்கூர் சார்பாக மக்களவையிலும் ஒரு அவை ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் அந்த தீர்மான நோட்டீஸ் மீதான விவாதத்தையும் தற்பொழுது காங்கிரஸ் மற்றும் திமுக எம்பிக்கள் மக்களவையில் கோர உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
कार्रवाई बारह बजे तक के लिए स्थगित की जाती है।
பாலா.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி சுசித்ரா. மேலதிக விவரங்களுக்கு மீண்டும் இணையலாம்.
தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இன்று தொடங்கி ஐந்து நாட்களுக்கு கனமழை நீடிக்க வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் தற்போது மக்களவை நண்பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தற்போது அதிகாரப்பூர்வமாக தொடங்கிய நிலையில் தற்போது அவை நடவடிக்கைகள் நண்பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டின் இறுதி கூட்டத்தொடரான நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. இந்நிலையில் தற்போது மக்களவை, மாநிலங்களவை உள்ளிட்ட இரண்டு அவைகளிலும் அதிகாரப்பூர்வமாக அவை நடவடிக்கைகள் தொடங்கிய நிலையில் மக்களவை நண்பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அதானி விவகாரம், மணிப்பூர் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் முதல் நாள் அவை நடவடிக்கைகள் தற்போது மக்களவை பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கிய நிலையில் தற்போது மக்களவை நண்பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் அதானி விவகாரம், மணிப்பூர் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். அவை நடவடிக்கைகளை ஆக்கப்பூர்வமாக நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும், இளம் எம்பிக்களினுடைய பங்களிப்பு எதிர்க்கட்சிகளினுடைய அமளி காரணமாக பாதிக்கப்படுகிறது என்கிற கருத்தையும் நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் தொடர்ச்சியாக அமளியில் ஈடுபடுவதாகவும் அவர் கூறியிருந்தார். சென்னை சோழிங்கநல்லூர் கண்ணகி நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒருங்கிணைந்த சேவை மையம் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட மழலையர் மாண்டிசரி பள்ளி கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். நேரலை காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், விவரங்களை பதிவு செய்யலாம்.
மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உரிமைகள் திட்டத்தின் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உடல் மற்றும் மனம் தொடர்பான மறுவாழ்வு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் தமிழ்நாடு முழுக்க ஒருங்கிணைந்த சேவை மையங்களை விழுதுகள் என்ற பெயரில் தொடங்குவதற்கு முதலமைச்சர் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையில் சென்னை சோழிங்கநல்லூர் கண்ணகி நகரில் தற்போது முதல் மையம் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அதனை துவக்கி வைத்து பார்வையிடக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான மறுவாழ்வுக்கு தேவையான சிகிச்சை முறைகள், அவர்கள் மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கான கவுன்சிலிங் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களும் இந்த மையங்களில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளி குழந்தை ஒருவர் தன்னுடைய கைகளால் வரைந்த முதலமைச்சரினுடைய திருவுருவப்படம் ஓவியமாக வழங்கப்பட்டது. அதனையும் அவர் மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய அடர்த்தியான ஒரு மக்கள் தொகை கொண்ட ஒரு பகுதி கண்ணகி நகர். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மக்களை அவர் வீதியில் நடந்து சென்று சந்தித்தார். அதே போல அவர்களுடைய குறைகளையும் கேட்டறிந்தார். அதற்கு முன்னதாக ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்னதாக ஒரு மாண்டசோரி பள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த புதுப்பிக்கப்பட்ட கட்டிடங்களையும் திறந்து வைத்து முதலமைச்சர் அதனை பார்வையிட்டார். தற்போது இந்த விழுதுகள் மையத்தில் அவர் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வசதிகளை பார்வையிட்ட பின்னர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியே வந்து கொண்டிருக்கிறார். மூன்று சக்கர நாற்காலி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர் வழங்கி கொண்டிருக்கிறார். பாலா.
மாற்றுத்திறனாளிகளின் நலனை பேணிக் காத்திட முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே முதல் முறையாக மாற்றுத்திறனாளி நல.
கண்ணகி நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சேவை மையம் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட மழலையர் மாண்டிசரி பள்ளி கட்டிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மூன்று சக்கர வாகனங்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கி வருகிறார். நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செல்வகுமார், தொடர்ந்து தற்போது அங்கு எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் இந்த சேவை மையத்தின் மூலமாக பலன் பெறுகிறார்கள்?
கண்ணகி நகரை பொறுத்தமட்டில் சுமார் எழுபத்தி மூன்று மாற்றுத்திறனாளிகள் இதில் பதிவு செய்திருக்கிறார்கள். இது சென்னையினுடைய பல பகுதிகளிலும் விரிவுபடுத்தப்பட இருக்கிறது. ஒரு முதல் மையம் என்பதால் இது சோழிங்கநல்லூர், இசிஆர், ஓஎம்ஆர் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள், அதே போல அடையாறு பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் இதில் பயனடைய இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு பேர் என்பது குறித்த கணக்கெடுப்பு பணிகள் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையிடம் இருக்கிறது. ஆனால் யாருக்கு உதவிகள் தேவை, மூன்று சக்கர வாகனம் அல்லது அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள், காது கருவி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. எனவே அவர்களுடைய தேவைகள் என்ன என்பது குறித்து சேவைகள் சேவை மையத்தினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு முதல் மையத்தை தற்போது முதலமைச்சர் திறந்து வைத்திருப்பதன் காரணமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்வில் அவர்களுடைய பேச்சிலிருந்து தெரியக்கூடிய ஒரு விஷயம், ஒரு நம்பிக்கை கிடைத்திருக்கிறது. யாருடைய தயவும் இல்லாமல் நாங்கள் அரசினுடைய உதவியால் எழுந்து நிற்போம், மீண்டு வருவோம் என்ற ஒரு நம்பிக்கையின் குரலாகத்தான் ஒலிக்கிறது. முதலமைச்சர் உள்ளே வருகிற போது கூட சிறப்பு குழந்தைகள், மனநலம் குன்றிய குழந்தைகள் அவரை வரவேற்ற காட்சிகளும், இரண்டு கைகளும் இல்லாத ஒரு மாற்றுத்திறனாளி ட்ரம்ஸ் வாசித்து முதலமைச்சரை வரவேற்ற ஒரு காட்சியும் நெகிழ்ச்சிக்குரியதாக இருந்தது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார். தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் எயிட்டின் செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
சென்னை பூந்தமல்லி அருகே நசரத்பேட்டை மேப்பூர் பிரதான சாலையில் கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். சாலையில் பெருக்கெடுத்து ஓடும் கழிவுநீரால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் அஞ்சுகின்றனர். மாவட்ட நிர்வாகம் இதனை கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதிவாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.